Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய ஒருகூட்டுப்பறவைகள், அத்தியாயம் 11. கோவையில் இருந்தது போல் பெரிய மாளிகை வீடு அல்ல அது. அழகான ஒரு வில்லா போல் கட்டியிருந்தான் மாதேஷ். தரைத்தளத்தில் ஒரு விசாலமான லிவிங் ரூமும் ஒரு பூஜை அறையும் ஒரு சமையல் அறையும் சமையலறையை ஒட்டிய டைனிங் ஹாலும் இருக்கும். மாதேஷ் நந்தினியின் அறையும் கீழேதான் இருக்கும். இரண்டாம் தளத்தில் கெஸ்ட் ரூம் என்று சில அறைகளை கட்டி ஒதுக்கியிருந்தான். அங்கே செல்ல லிஃப்டும் உண்டு. முதல் தளம் முழுவதும் நிதிஷிற்காக மட்டுமே. அந்த தளம் முழுவதும் ஒரே அறையை அடக்கியது போல் இருக்கும். மாடி ஏறினால் ஒரு குட்டி வராண்டா, அதை ஒட்டி ஒரு கதவு, அவ்வளவுதான். அதை திறந்தால் உள்ளே நிதிஷிற்கு தேவையான அனைத்தும் இருக்கும். படுக்கை அறையோடு சேர்ந்த ஒரு அலுவலக அறை, உடற்பயிற்சி செய்ய ஒரு அறை, ஹோம் தியேட்டர் வைத்து ஒரு அறை, லைப்ரரி என அனைத்தும் உண்டு. சிறு வயதில் டேபிள் டென்னிஸ் விளையாடி கொண்டிருந்தவன் அதன் பிறகு ஸ்குவாஷ் மேல் காதல் கொண்டு அதனை கற்றுக்கொண்டான். இப்போது வரை அவனுக்கு ஸ்குவாஷ் என்றால் மிகவும் இஷ்டம். அதனால் அவன் அதனை விளையாடுவதற்கு என்று கோயம்புத்தூரில் ஒரு அறையை தயார் செய்து தந்திருந்தான். அதேபோல் இங்கேயும் ஒரு அறை ஒதுக்கியிருந்தான் மாதேஷ். அது மட்டும் இல்லாமல் அழகான ஒரு பால்கனியும் உண்டு. அவனுக்காக தனியாக ஒரு ஸ்விம்மிங் பூல் அமைத்து கொடுத்திருந்தான். இது அனைத்துமே ஒரே அறைக்குள் இருப்பது போல் அமைத்திருந்தான். முரளியையும் சத்யாவையும் அழைத்து வீட்டை காட்டினான். மாமா, வீடு எப்படி இருக்குன்னு சொல்லு. சுற்றி பார்த்து விட்டு கூறினான் முரளி. நல்லா பணத்தை வாரி இறைச்சு பெருசா சௌகரியமா கட்டியிருக்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்தா டக்குன்னு பொண்டாட்டிய பார்க்க முடியாது போல இருக்கே. கிச்சன் என்ன உள்ள அவ்வளவு தூரத்துல இருக்கு? கிச்சன் பக்கத்துல இருந்தா மட்டும் உன் தங்கச்சி என்ன சமைக்கவா போறா? அவன் கூறியதும் அவனை முறைத்தாள் நந்தினி. இதெல்லாம் சரியில்லை மச்சான், அவ சமைக்க மாட்டேன்னா சொல்றா. நீங்க வேலைக்கு ஆள் வச்சுட்டு அவளை குறை சொல்லக்கூடாது. அடேங்கப்பா, தங்கச்சிக்கு ரொம்ப தான் சப்போர்ட் பண்ற மாமா. அவ தம்பிங்க கூட இப்படி அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரமாட்டாங்க. உனக்கு ஏன் மச்சான் பொறாம? அது சரி, நீ அவளுக்காக பேசுற. சத்யா பாரு, எனக்காக எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. அச்சோ, அப்படியெல்லாம் இல்லை. நந்தினிக்கு இது ஓகேவா? ஏன்னா அங்கே நிறைய பேர் இருந்தீங்க, இங்கே நீங்கள் தனியாக இருக்க போறீங்க, அதனால கேட்டேன். நான் ரெண்டு விதமான லைஃபையும் பார்த்துட்டேன். என்ன, நான் தனியாக போனப்போ முதல்ல சந்தோஷமா இருந்தாலும் போக போக எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சேன் என்று சொல்லி புன்னகைத்தாள் சத்யா. புரியுது, எல்லாம் அவகிட்ட கேட்டுட்டு தான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஆமா அண்ணி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பார்த்துக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டேன், நிதிஷுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம்தான் இங்கே வரணும்னு. அட்லீஸ்ட் என் மருமகளாச்சும் என் கூட இருக்கணும் இல்லை என்று சொல்லி சிரித்தாள் நந்தினி. அதுவும் கரெக்டு தான் என்றாள் சத்யா. ஆனால் ஒன்று மச்சான், நீ உள்ள வந்தா அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துல என் தங்கச்சியை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் உன் பையன் ரொம்ப பாவம், அவன் பொண்டாட்டியை கண்டுபிடிக்க ஒரு நாள் ஆகும் போலையே என்று சொல்லி சிரித்தான் முரளி. ரொம்ப கொழுப்புதான் மாமா உனக்கு என்று அவனை முறைத்தான் மாதேஷ். நானும் அதே தான் அண்ணா சொன்னேன், இவர்தான் அவனுக்கு பிரைவசி வேணும்னு இந்த மாதிரி கட்டி வச்சிருக்காரு. அது சரி, மேலேயே எல்லாம் வச்ச நீ கூடவே ஒரு கிச்சனையும் சேர்த்து வச்சிருக்கலாம் என்றான் கிண்டலாக.
அது ரொம்ப தப்பு மாமா. எந்த வீட்டில் ஒரே சமையலறை ஒரே சமையல் இருந்து எல்லாரும் ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிட்றாங்களோ அந்த குடும்பத்தில் தான் எப்பவும் சந்தோஷம் இருக்கும். அவனை மேலும் கீழும் பார்த்தான் முரளி. எதுக்கு மாமா அப்படி பார்க்குற? உனக்கு இப்படியெல்லாம் தோணாதே, அதுதான் அதிசயமா பார்க்குறேன் என்றவாறு தன் தாடையை தடவினான் முரளி. வாயை பொத்தி சிரித்தாள் நந்தினி. ஓஹோ, என் தங்கச்சி சொன்னதா? அதை காப்பி அடிச்சு நீ சொல்ற மாதிரியே சொல்றியா மச்சான் என்றான் கிண்டலாக. நீ மட்டும் ஏன் மாமா இவ்வளோ அறிவாளியா இருக்க? உனக்கு மட்டும் மூளைய கடவுள் கொஞ்சம் அதிகமாக படைச்சிட்டானோ என்றான் மாதேஷ் கோபமாக. உரக்க சிரித்தான் முரளி. சரி விடு மாமா, இப்போ எனக்கு பதில் சொல்லு, வீடு நல்லா இருக்கா இல்லையா? ரொம்ப நல்லா இருக்கு மச்சான். அப்புறம் நான் சும்மா தான் சொன்னேன், உன் பையனுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்க, உனக்கு வரப்போற மருமக கொடுத்து வச்சவ. அது உன் வீட்டு பொண்ணா இருந்தா நீ என்ன சொல்லுவ மாமா? சட்டென்று கேட்டுவிட்டான் மாதேஷ். ஒரு நொடி திகைத்தான் முரளி. பின் சிறு புன்னகையோடு எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து நகர்ந்தான். அவன் கைப்பிடித்து இழுத்து நிறுத்தி மீண்டும் கேட்டான் மாதேஷ். மாமா பதில் சொல்லிட்டு போ. இதில் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இப்படி சொன்னா எப்படி மாமா? பொண்ணை பெத்தவங்க கிட்ட கேளுடா. மாமா நீ சொன்னா. அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே கை நீட்டி தடுத்தான் முரளி. வேண்டாம் மச்சான், நான் எப்பவும் சொல்றது தான், ஒரு அளவுக்கு மேலே உரிமை எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதுவும் பசங்க விஷயத்துல நான் எப்பவுமே முடிவெடுத்ததில்லை. அவங்க அவங்க பிள்ளைங்களை பற்றி அவங்க அவங்களுக்கு நிறைய கனவுகள் இருக்கும். நான் அதில் மூக்க நுழைக்கக்கூடாது. அப்போ அவங்க எல்லாரையும் இன்னும் தள்ளி வச்சுதான் பார்க்கறியா மாமா? இப்போ எல்லார் கூடவும் தானே இருக்க, இன்னமும் இப்படித்தான் யோசிப்பியா? எப்பவும் இப்படித்தான் இருப்பேன் மச்சான். ஏன் மாமா இப்படி இருக்க? இதுவும் ஒரு வித சுயநலம்தான் மச்சான். ரொம்ப அதிகமான பாசத்தை வச்சுட்டு அதை யாராச்சும் உடைக்கும் போது என்னால் தாங்க முடியாது. அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க மாமா. இரு மச்சான், நான் சொல்ல வர்றதை முழுசா சொல்லிடுறேன். நான் சொன்ன வார்த்தைக்காக அவங்க ஒரு முடிவை எடுத்துட்டு அப்புறம் அதில் அவங்களுக்கு குறை வந்து என்னால் தானே அப்படின்னு சின்னதாக அவங்க மனம் சுணங்கினாலும் என்னால் தாங்க முடியாது மச்சான். இப்போ நான் அவங்களுக்கு கீழே இருக்கேன், அதை நான் தப்பாக சொல்லலை. உண்மையை சொல்லணும்னா அப்பா அம்மா கூட எப்படி இருந்தேனோ அப்படி எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கேன். அப்பா அம்மா கிட்டையாச்சும் நான் ஆசைப்பட்டு ஒன்று கேட்டால் தான் கிடைக்கும். ஆனால் இங்கே என் தம்பிங்க நான் கேட்கறதுக்கு முன்னாடியே என் ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கிறாங்க. எவ்வளோ கொடுத்து வச்சவன் நான். யாருக்கு கிடைக்கும் இப்படிப்பட்ட பாக்கியமெல்லாம்? அதை நான் அனுபவிக்கணுமா இல்லையா? அதை கெடுத்துக்க எனக்கு விருப்பம் இல்லை மச்சான். நான் சும்மா வெளியில அவங்க என்ன அடக்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் கூட யாரோட கண்ணும் என் தம்பிங்க மேலே பட்டுடக்கூடாதுன்னு தான். நான் எப்பவும் சொல்லுவேன் தான், உங்களுக்கான கடமையை நான் முடிச்சிட்டேன், இதுக்கு மேலே நீங்களாச்சும் உங்கள் வாழ்க்கை ஆச்சு அப்படின்னு எப்பவும் சொன்னாலும் அவங்க சந்தோஷமா இருந்தால் தான் நானும் சந்தோஷமா இருக்க முடியும். அவங்களுக்கு சின்ன குறை வந்தாலும் அது என்னோட சந்தோஷத்தையும் பாதிக்கும். இப்போ நான் எவ்வளவு திருப்தியாக இருக்கேன் தெரியுமா? உண்மையை சொன்னால் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மச்சான். ஒரு வேளை அது கெட்டு போச்சுன்னா என்னால் தாங்க முடியுமான்னு யோசி.
முன்னையெல்லாம் இருக்கிற அளவுக்கு இப்போ எனக்கு மனசுல தெம்பு இல்லை. வயசாயிடுச்சு மச்சான். இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருக்கணும், என்னோட கடைசி நிமிஷம் வரைக்கும். உனக்கு புரியுதா? எதிர்பார்ப்பை அதிகமாக்கிட்டு வலியை எடுத்துக்கிட்டு வர நான் விரும்பலை. எனக்கு தேவை இனி என் வாழ்க்கையில சந்தோஷம், நிம்மதி, அது மட்டும்தான். இப்போவும் நீ சொல்லு, என்னோட தம்பிங்க கிட்ட ஏதாச்சும் சொல்லி செய்ய சொல்லணுமா? உரிமையை என்னால் அதை சொல்ல முடியும். ஆனால் அவங்க பசங்க விஷயத்துல வேண்டாம் மச்சான். ஏன் மாமா இப்படி சொல்ற? அப்படி இல்லை மச்சான், எனக்கு ஒரு பேராசை. இன்னும் ரொம்ப வருஷம் நானும் சத்யாவும் உயிரோட இருக்கணும். ஆதியோட லைஃப் செட்டில் ஆகிறதுல இருந்து தர்ஷுவோட லைஃப் செட்டில் ஆகிற வரைக்கும் நாங்கள் இருக்கணும். ஆதியோட குழந்தைய கையில வச்சு தூக்கணும். அதே மாதிரி தர்ஷுவோட குழந்தையும் கையில தாங்கணும். உனக்கு புரியுதா மச்சான் நான் என்ன சொல்ல வரேன்னு? இனி என் மனசுல எந்த போராட்டமும் வேணாம். ஃபுல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், அவ்வளவுதான். இது தப்பா? இல்லை அண்ணா, கரெக்டு தான், நந்தினி சட்டென்று கூறினாள். மாதேஷ் அவளை பார்க்க, விடுங்க, அண்ணன் சொல்றதும் சரிதானே. இதுக்கு மேல அவங்க ரெண்டு பேரையும் எதற்கு தொந்தரவு பண்ண வேண்டாம். பார்த்துக்கலாம். அஸ்விதா படிப்பை முடிக்கட்டும், அப்புறமா நாம அவ அப்பா அம்மா கிட்டேயே பேசிடலாம். அஸ்விக்கும் அவளோட அப்பா அம்மாவுக்கும் பிடிச்சிருந்தா சந்தோஷம்தான் என்றான் முரளி. சரி என்று விட்டான் மாதேஷ். அனைத்தையும் ஆதியிடம் சொல்லி முடித்தான் நிதிஷ். பெரிய மாமா சொல்றதும் சரிதானேடா, எதுக்காக அவருக்கு ப்ரெஷர் கொடுக்கணும்? அவர் ஜாலியா இருக்கட்டும், அவருக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் வேண்டாம். எனக்கு புரியுது. ஆனா மாப்பிள்ள, அஸ்விதான் படிப்பை முடிச்சிட்டா இல்ல, ஏன் அத்தையும் மாமாவும் எங்க வீட்டில் இன்னும் பேசல? அவனிடம் என்ன சொல்லி சமாளிக்கலாம் என்று யோசித்தான் நிதிஷ். அவர்கள் வீட்டில் பேசாததன் காரணம் என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.